Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அநேக நாட்களுக்கு பிறகு இந்த ஆலோசனை நேரத்தை மீண்டும் துவக்க தேவன் உதவி செய்திருக்கிறார். தேவ ஆலோசனை ஒவ்வொரு நாளும் வெளிப்படும். இதை தொடர்ந்து செய்ய கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டுவாராக.
ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம இன்னைக்கு எந்த வேத பகுதியிலிருந்து கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுக்க போறாருன்னு பார்ப்போம்னா, நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்துல அதுல இருந்து வேதாகமம் நமக்கு என்ன ஆலோசனை கொடுக்குதுன்றத பார்ப்போம் சிஸ்டர்.
என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஆண்டவர் இங்க யார் பாக்கியவான் அப்படின்றத சொல்றாரு இல்லைங்களா? என்னவா அவருடைய வாசற்படியில, அவருடைய வாசற்படின்னா எது? தேவாலயமா இல்லையா? தேவ ஆலயத்துல இல்லையா?
ம்.
ஒவ்வொரு எப்பெல்லாம் சபை திறந்திருக்கோ அப்பெல்லாம் பங்கு பெறுகிற ஒரு கூட்டத்தார் இருக்காங்க இல்லையா? நிச்சயம் அவங்க எல்லாம் பாக்கியவான்கள்.
ம்.
ஏன்னா வீட்டுல இருக்கிறதை பார்க்கிலும் தேவ ஆலயத்துல வந்து எல்லா ஊழியங்களும் எல்லா ஆராதனையில கலந்து கொள்ளணும் சிலருடைய ஏக்கங்கள் இருந்துகிட்டே இருக்கும் பாத்தீங்களா? எப்படா சபை, எப்போ ஒரு கூட்டம் நடத்துவாங்க, எப்ப இன்னைக்கு என்ன இருக்கு, இந்த வாரத்துல என்னெல்லாம் சபைக்குள்ள சபையில ஊழியங்கள் இருக்கு, ஆராதனை இருக்குன்னு சொல்லி காத்திருக்கிற ஒரு கூட்டம் உண்டு.
ஆம்.
இவங்களதான் ஆண்டவர் சொல்றாரு பாக்கியவான்கள் இல்லைங்களா?
ம். ஆம். ம்.
நித்தமும், அதாவது என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். பாக்கியவான் சொல்லும்போது நிறைய பாக்கியவான்கள் இருக்காங்க இல்லைங்களா? பைபிள்ல விசேஷமா நம்ம மத்தேயு, நான் நினைக்கிறேன் மத்தேயுல ஐந்தாம் அதிகாரத்துல மலை பிரசங்கத்துல ஆண்டவர் சொல்லும்போது நிறைய எட்டு ஒன்பது பாக்கியவான்களை சொல்றாரு ஆண்டவர்.
ம். ஆம்.
ஆவில பா ஆவில எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பெரிய லிஸ்ட் வேதம் முழுக்க யார் பாக்கியவான். ஆனா இந்த உலகத்தின்படி நம்ம பார்த்தோம்னு சொன்னா யார பாக்கியவான் சொல்ல, இப்ப புதுசா திருமணமானவங்களை என்ன சொல்லுவாங்க? வாழ்த்தும் பொழுது பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க, இதுதான் பாக்கியமானா இது கிடையாது இல்லைங்களா?
ம். ம். ம்.
இதுவும் ஒரு பாக்கியம்தான். ஏன்னா பிள்ளை பேருன்றது ஒரு பாக்கியம்தான். ஆனா சிலர் அதோட நிறுத்திடுறாங்க.
ம்.
ஆவிக்குரிய வாழ்க்கையில வேதத்தின்படி நிறைய பாக்கியவான்கள் இருக்காங்க. அது போல நம்ம வாழ்ந்து காட்டணும் இல்லையா? சோ இங்க ஆண்டவர் சொன்ன அந்த காரியம் என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு அதாவது நம்ம ஆஹ் ஏன் சார் அப்போ விழித்திருந்து அப்படின்னு சொன்னா தூங்கவே கூடாதா?
கண்டிப்பா.
சிலர்லாம் கேட்பாங்க பாத்தீங்களா, அப்படியே அந்த வார்த்தையின்படியே நம்ம கிட்ட கேள்வி கேட்பாங்க.
ம்.
அப்படியா சிஸ்டர், நித்தம் விழித்து இருக்குதுன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முழிச்சுக்கிட்டே இருக்கணுமா, ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணுமா, பைபிள் படிச்சுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஆமா. ம். ம்.
அது அத ஆண்டவர் சொல்லல. நிச்சயம் ஓய்வு தேவைதான். ஆண்டவரே ஆறு நாள் என்ன பண்ணாரா, வேலை செய்து கிரியைகளை நடப்பித்து ஏழாம் நாள் ஓய்ந்திருந்தார்.
ம்.
மனிதனுக்கும் ஒரு ஓய்வு தேவைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் ஆத்மா விழிப்போட இருக்கிறது மிக நல்லது. ஏன்னா அந்த எக்காலன்றது அந்த ஆத்மாவுக்கு தான் கேட்க போகுது
ஆமா. ம். ம்.
இல்லையா?
கண்டிப்பா.
அததான் ஆண்டவர் சொல்றாரு. இவர் கூட வேதத்துல ஒரு பக்தர் சொல்றார் இல்லையா, நான் நித்திரை பண்ணினாலும் என் ஆத்துமா விழிப்போடு இருந்தது.
ம். ம்.
சூலநித்தியா கூட சொல்றா. சோ அது போலதான் நம்முடைய ஆத்துமா, ஆவி ஆத்துமா, சரீரம் எல்லாம் கொஞ்சம் ஒரு விழிப்போட இருக்கிறது நல்லது இல்லையா?
ம். ஆமென். ம். நிச்சயம் சிஸ்டர். நல்ல ஒரு ஆலோசனை. எப்பவுமே நம்ம விழித்திருந்து, ஏன்னா வேதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க நூத்துக்கு நூறு உண்மை. நம்ம தூங்கி உறங்கிக் கொண்டிருந்தாலும் நம்முடைய ஆத்துமா எப்பொழுதும் தேவனோடு உறவாடி கொண்டே இருக்க வேண்டும். இல்லைங்களா? தாவீது கூட சொல்றாரு இல்லைங்களா? எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன் என்னும் பொழுது, உண்மையாவே அவர் ஆராதிக்கும் பொழுது உள்ளத்தின் ஆழத்துல, உள்ளத்துல அவரை எப்பொழுதும் நினைத்துக் கொண்டு இருப்பது. அப்படித்தானுங்களே?
ஆமா, அதுதான் அதுதான் சொல்றேன்.
ம், ம்.
இப்போ சரீரத்தின்படி நான் ஓய்வு தேவை இருந்தாலும் அந்த ஆத்மா வந்து அதை விழிப்போட கூட காலையில எழும்பும்போது ஒரு பாடலை பாடிக்கொண்டே அந்த அப்பதான் விழிப்போம். ஆனா திடீர்னு இப்ப நேற்றுக்கு சண்டே இல்லைங்களா, இப்ப அங்க பாடின பாடல்கள் அந்த ஆத்மா அதை இது பண்ணிக்கிட்டே இருக்கும், அசை போட்டுக்கிட்டே இருக்கும், பாடிக்கிட்டே இருக்கும், தன்னை அறியாம அந்த பாடலை பாடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
மறுநாள் காலையில எழும்பும் போது கூட அந்த பாடல் பாடிக்கிட்டே சிலர் எழும்புவாங்க.
ம்.
அதுதான் அந்த ஆத்மா விழிப்பா இருக்கிறதுக்கான ஒரு அடையாளம் இல்லைங்களா? அதுதான் இந்த வசனம் சொல்லுது, என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து.
ஆ.
காத்திருக்கிறது ஒரு நல்ல ஒரு அனுபவம். சிலருக்கு காத்திருக்கிறது பிடிக்காது இல்லையா, வெயிட் பண்றது பிடிக்காது.
ஆமா. <laughs> ஆமா.
ஆனா கர்த்தருடைய வார்த்தைக்கு, கர்த்தருடைய வருகைக்கு, கர்த்தருடைய சத்தத்துக்கு காத்திருக்கிறது ஒரு இனிமையான அனுபவம் இல்லைங்களா சிஸ்டர்?
ம். ஆமென். கண்டிப்பா. தாவீதே சொல்றாரு இல்லைங்களா? கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன். அவர் என் சொல்லி.
உம்
அப்ப கொஞ்சம் கரெக்ட் தான். கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்தால் நிறைவாய் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென்.
ஆனா சிலருக்கு இந்த பொறுமையே கிடையாது. ஏன்னு சொன்னா ஆஹ் நாம எவ்வளவு வேணா பேசினா ஏசப்பா கேட்டுனே இருக்கலாம். ஒரு மணி நேரம் கூட நம்ம ஜபம்ன்ற பேர்ல என்ன வேணா பேசினா கேட்டுனே இருக்கணும். ஆனா அவர் சொல்வாரு, இருமா இவ்வளவு நேரம் கேட்டியா, அதுக்கெல்லாம் நான் ஒரு பதில் சொல்றேன்னு சொன்னா உடனேமே துதிகன மகிமை எல்லாம் உமக்கு தான், கர்த்தருடைய நாமத்தை ஜெபிக்கிறேன் பிதாவேன்னு எழுந்து போயிடுவாங்க.
ம். <laughs>
சோ நான் அந்த ஜெபித்த ஒரு ஜபத்திற்கு ஆண்டவர் என்ன பதில் கொடுக்கிறார்? ஒரு ஒரு ஐந்து நிமிடமாவது பத்து நிமிடமாவது தேவ சமூகத்துல அமைதியா காத்திருப்போம் இல்லைங்களா?
ம்.
காத்திருக்கிறது குறித்து வேதம் நிறைய சொல்லுது. சோ அந்த காத்து இருக்கிறது ஒரு இனிமையான அனுபவம். அது தேவ சமூகத்துல காத்து இருக்கிறது அது நம்ம பழக்கத்துக்குள்ள வர வேண்டிய ஒரு காரியம், சும்மா வராது.
ம்.
ஏன்னா சிலருக்கு ரொம்ப நேரம் அமைதியா இருந்தா போர் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த நேரத்துல ஏதாவது ஒரு வேலை செய்யலாமே, இல்லைன்னா அந்த நேரத்துல ஏதாவது ஆஹ் கடைக்கு போயிட்டு வரலாம்.
ம்.
அப்பதான் நிறைய சிந்தனை எல்லாம் வரும்.
ம்.
ஆஹ் இதை செய்யலாமே, அதை செஞ்சிருக்கலாமே, இல்ல இந்த காரியம் எப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எதுக்குமே இடம் கொடுக்காம, மாம்ச சிந்தைக்கு இடம் கொடுக்காம அமைதியா தேவ சமூகத்துல காத்து இருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானோட சத்தம் எப்படி இருக்குமா, அது ரொம்ப மெல்லிய சத்தம் சொல்லி நம்ம வேதத்துல பார்க்கிறோம் இல்லைங்களா?
ம்.
அந்த மெல்லிய சத்தத்தை கேட்கணும்னு சொன்னா எல்லா சத்தமும் அப்படியே நிசப்தமா மாறணும்.
ம். ஆமா.
நம்முடைய ஆவி அவருடைய ஆவியோடு கலக்கும் பொழுதுதான் அந்த ரொம்ப அந்த மெல்லிய சத்தம் கேட்கும். சோ அது வரைக்கும் எப்படி பொறுமையா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அநேகர் எழுந்து அந்த ஜப நேரத்தை சீக்கிரமா அவரு ஆண்டவர் பேசுறதுக்குள்ள அதை முடிச்சுட்டு போகிற காரியம் வந்து ஆஹ் அது சரியில்லை.
ம். ம்.
இங்க வந்து சொல்லும் பொழுது காத்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன்தான் பாக்கியவான்.
ம். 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 ஆமா.
அவர் பேசுவதற்கு நம்முடைய செவி எப்பொழுதும் திறந்ததா இருக்கணும்.
ம். கண்டிப்பா. ம்.
எப்ப அவர் அவர் ஆண்டவருடைய ஆண்டவர் எப்ப வேணா பேசலாம். சோ ஆவிக்குரிய நேற்று தினத்துல கூட செய்தியில சொன்னீங்க, காதுள்ளவன் கேட்க கடவன்.
ம்.
அப்ப இந்த காது எப்பொழுதுமே திறந்து இருக்கணும்.
ம்.
ஆவிக்குரிய காது திறந்திருக்கணும்.
ம்.
செவி கொடுப்பதற்கு ஆண்டவர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்களாய், அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களா, அதை கேட்க ஆயத்தம் உள்ளவர்களா இருக்கிற எல்லாருமே பாக்கியவான்கள்.
ஆ.
அது ரொம்ப இன்னைக்கு பார்த்தா ரொம்ப மிக மிக குறைவா இருக்கு. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கணும்.
ம்.
என்னன்னு சொன்னா, ஆண்டவரே என்னுடைய தேவைகள் ஆயிரம் இருக்கு ஆண்டவரே, எல்லாவற்றையும் உங்க சமூகத்துல நான் சொல்றேன்.
ம்.
ஜப நேரம்னு சொல்லி வச்சு நான் என்ன செய்யறேன், நான் எல்லாவற்றையும் உங்ககிட்ட கட கட கடன்னு எழுதி வச்ச மாதிரி ஒப்பு அத மனப்பாடம் செய்யற மாதிரி சொல்றேன். ஆனா நீர் எனக்கு இந்த காரியத்துல என்ன ஆலோசனை கொடுக்கிறீர், அதை எப்படியாவது வேதத்தின் மூலமோ எப்படியாவது என்னோடு கூட பேசுங்கன்னு சொல்லி காத்திருக்காததுனாலதான் சில காரியங்கள் தாமதிக்குது.
ஆமென்.
சோ ஆஹ் எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் தான் பாக்கியவான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு.
ம்.
அது போல நம்முடைய தேவைகள் ஆயிரம் உண்டுனாலும் ஆண்டவருடைய சத்தத்துக்கு அவர் என்ன சொல்றாரு, நான் இப்போ ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறேன், ஆண்டவரே இதை ஆரம்பிக்கட்டுமா ஆரம்பிக்கட்டுமா ஆரம்பிக்கட்டுமான்னு சொல்லி அது அந்த ஜபத்தை அப்படியே முடிச்சுட்டு போகாம இது கர்த்தருக்கு சித்தமானதா, எங்கே எப்படி யாரை கொண்டு இதன் தேவைகள் சந்திக்கப்படுமா, என்ன ஆண்டவரே எனக்கு வெளிப்படுத்துங்கன்னு சொல்லி கொஞ்ச நேரம் நம்முடைய மாம்சத்தை அடக்குனாதான் ஆவியானுடைய ஆலோசனை வெளிப்படும்.
ம். ம். ஆமென், ஆமென்.
அதுதான் இந்த வசனத்துல நாம பார்க்கிறோம்.
<laughs> கண்டிப்பா. நிச்சயம், நிச்சயம். அப்ப ஜெப நேரத்துல எல்லாவற்றிலும் கர்த்தருடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் நம்ம காத்திருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த வசனத்தோட ஆஹ் பெரிதான அர்த்தமா இருக்கிறது. அருமையா சொன்னாங்க. நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கும் பொழுது நம்ம நம்முடைய விண்ணப்பத்தையே சொல்லிட்டு நம்ம வந்துடுறோம். ஆனா தேவனுடைய சித்தத்தை அறிய நாம் மறுத்து விடுகிறோம். அதனால இந்த ஆலோசனை நேரத்துல இப்ப சொன்ன அந்த பாயிண்ட எல்லாரும் கேட்ச் பண்ணிக்கணும். அப்படிதானுங்களா சிஸ்டர்? ஜெபிக்கிறது எவ்வளவு நேரமா இருக்கும்?
உண்மைதான்.
பத்து நிமிஷம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க நாம் பொறுமையாய் அமர்ந்திருக்க தான் வேண்டும். இன்னொரு ஒரு காரியம் சிஸ்டர், இப்ப வாசல் அருகே என்று சொல்லும் பொழுது ஆஹ் வெளிப்படுத்தின விசேஷத்துல கர்த்தர் சொல்றார் இல்லைங்களா, இதோ வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு திறந்தால் அவனோடு கூட நான் போஜனம் பண்ணுவேன், உட்பிரவேசித்து போஜனம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்றார் இல்லைங்களா?
ம். ஆமா.
அதை நம்ம ஆஹ் சொல்லுங்க.
ஆ. வெளிப்படுத்தின விசேஷத்துல இல்ல சார் அது.
ஆஹ் ஆமா. ஆஹ் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றுல இருபது, மூன்றாம் அதிகாரத்துல இருபதாம் வசனம்.
ஒருவனுடைய ஆஹ் ஆமா, இது வாசப்படி இங்கே இங்கே சொல்லப்பட்ட ஒருவனுடைய வாழ்க்கையா எடுத்துக்கலாம், இல்லைன்னா இருதயமா கூட எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ம். ஆமா, அதுதான் அதுதான்.
ஆமா, இருதய ஏன்னா நீதிமொழிகள்ல ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே உன் இருதயத்தை எனக்கு தா.
ஆ. ம்.
இருதயன்றதும் திறக்கப்பட்டாதான் அதுல ஆண்டவர் பிரவேசித்து அதுல வாசம் பண்ணி அவருடைய பிள்ளையா முற்றிலுமா மாற்ற முடியும். அந்த இருதய கதவு திறக்கப்படல, ரொம்ப கடினமானதா இருக்குன்னு சொன்னா நிச்சயம் அங்க ஆண்டவர் வந்து உட்பிரவேசித்து ஆண்டவர் அங்க கிரியை செய்யவே முடியாது இல்லைங்களா? இருதயம்ன்றது ஒரு வீடு, அதுவும் ஒரு அவர் வாசம் பண்ணுகிற ஒரு, அதான் நீங்க நீங்களே தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள்.
ம். ஆலயம்.
நம்ம ஏற்கனவே அப்படிதானே பார்த்தோம், வாசப்படின்னும் போது அது தேவ ஆலயத்தை குறிக்குதா.
ம். ம்.
இங்கேயும் அது போல இருதயம்ன்றதும் ஒரு ஆண்டவர் வாசம் பண்ணுகிற ஒரு காரியமா இருக்குது. சோ அங்கேயும் ஆண்டவர் சொல்றாரு, வாசப்படியில் நின்று தட்டுகிறேன்.
ம்.
இன்னைக்கு அநேகருடைய இருதயம் திறக்கப்படாம இருக்கு, கடினப்பட்டு இருக்கு.
ம். ம்.
இருதயம் என்ற ஒரு புத்தகத்துல அநேக மிருகங்கள் அங்க இருக்கிறத, தேவன் இல்லைன்னு சொன்னா அங்க அநேக மிருகங்கள் குடிக்கொண்டு இருக்கிறத நாங்க ஒரு ஆஹ் அந்த புக்ல பார்க்க முடியும். சோ அதுல பாத்தீங்கன்னா அந்த ஆமை அப்படின்ற ஒரு மிருகம் அதுக்குள்ள இருக்கு.
ம்.
அதோடைய ஓடு எப்படி கடினமா இருக்கோ அது போல சிலருடைய இருதயம் எவ்வளவுதான் சத்தியத்தை சொன்னாலும் இல்ல எவ்வளவுதான் அழைப்பு வந்தாலும் அவர்கள் கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கறதே இல்லை.
ம். ம்.
அப்ப எப்படி ஆண்டவர், அது நம்ம அடிக்கடி நம்ம ஏற்கனவே ஆலோசனை நேரத்துல நம்ம அநேக தரம் சொல்லியிருக்கோம், பரிசுத்த ஆவியானவர் ரொம்ப ஜென்டில், அழைத்தால்தான் உள்ளே வருவார்.
ம். ம். ம்.
பிசாசு அப்படி கிடையாது,
ம்.
அழையாத விருந்தாளி போல வந்து வாழ்க்கையில என்னெல்லாம் அசுத்தத்தை கொண்டு வர முடியுமோ செஞ்சுட்டு போயிடுவோம் இல்லையா? ஆனா ஆவியானவர் பாத்தீங்கன்னா அவரை நாம் அழைக்கும் பொழுதுதான் அவர் உள்ளே வருவார்.
ம்.
அதுதான் இந்த வசனம் சொல்லுது, நான் கதவை வாசப்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு.
ம்.
அந்த முதல்ல சொன்னது போல அவருடைய சத்தத்தை கேட்கிற காதுகள் இருக்கணும்.
ஆமென். ம்.
நல்ல மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்கிற அந்த ஆடு இல்லையா? வேதம் அப்படித்தானே சொல்லுது, அவர் நல்ல மேய்ப்பன், நம்முடைய நாமெல்லாம் ஆடு. சோ அந்த மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்கிற ஆடுகளா நாம இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் அங்கே பிரவேசிக்கவே முடியும்ன்றார்.
ஆமென். ஆமென்.
உள்ள வந்தாதானே ஒரு மாற்றம் வரும், உள்ள வராம மாற்றமே அங்க ஏற்படாது இல்லைங்களா?
ஆமென்.
சோ இந்த நாள் கூட இருதயத்தை கடினப்படுத்த கூடாது, அது போல செவி மந்தமா இருக்க கூடாது
கண்டிப்பா. ம். ம். ம்.
இல்லைங்களா?
ஸ்தோத்திரம்.
ஆஹ் திறந்து இருக்கணும். பரிசுத்தாவியானுடைய சத்தத்துக்கு நாம் கே கேட்கிற அளவுக்கு காதுகள் திறந்து இருக்கணும். அவங்க இருதயத்தை கடினப்படுத்தவே கூடாது. ஏன்னா இன்னைக்கு காலம் இனி செல்லாத வேதம் சொல்லுது. உடனே மனம் திரும்பி ஆண்டவருடைய அந்த வழி நடத்துதலுக்கு அவங்க இடம் கொடுக்கணும்.
ம்.
அப்ப ஆவியான உள்ள வந்து வழி நடத்துவார். நான் முதல்ல சொன்னது போல பத்து நிமிஷம் அப்படின்னு சொன்னது ரொம்ப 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 குறைவான ஒரு காலம் அது.
ஆ.
ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம வேதத்துல பார்க்கும் பொழுது சில தேவ மனிதர்கள் தேவன் பேசுவதற்கு ஏழு நாள் காத்திருந்திருக்காங்க.
ம்.
ஆபிரகாம் ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா பலி செலுத்திட்டு அப்படியே ரொம்ப நேரம் காத்து இருக்கிறாரு. பட்சிகள் வந்து அத அந்த பலியிட்டதன் மேல அது கொத்தி தின்ன வந்ததுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அது போல அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு நேரம் காத்துட்டு இருப்பாங்க.
ம்.
ஆண்டவர் பேச மாட்டாரா, பேச மாட்டாரா, வெளிப்படுத்த மாட்டாரா, இந்த காரியத்துக்காக இவர் என்ன சொல்ல விரும்புறாரு, ஐயோ சொப்பனத்துல பேசுவாரா, வேதத்தின் மூலம் பேசுவாரா, சபையில பேசுவாரா, ஊழியக்காரர் மூலம் பேசுவாரா, ஒரு ஏக்கமா இருக்கும். அப்ப அநேக நாட்களுக்கு பின் அந்த வார்த்தைகள், தேவ வார்த்தை வெளிப்படும் பொழுது சந்தோஷமா அதை ஏற்றுக்கொண்டு அதன்படியே நடக்கும்.
ஆமென், ஆமென்.
நான் பத்து நிமிஷம் சொன்னது கூட ரொம்ப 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 குறைவான ஒரு நேரம் தான் அது. அது கூட காத்திருக்க முடியலன்னு சொன்னா அப்ப ஆண்டவருடைய வார்த்தை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? நம்ம எப்படி பாக்கியவான்களை மாற முடியும் இல்லைங்களா?
நிச்சயம், நிச்சயம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. அப்ப நல்ல ஒரு ஆலோசனை வழங்கியிருக்கேன். ஏன்னா தேவனுடைய காரியத்துல பொறுமை என்பது மிக மிக அவசியம். சிஸ்டர் ஒரு சின்ன ஒரு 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 எடுத்துக்காட்டு எக்ஸாம்பிளுக்காக தான் சொன்னாங்க, பத்து நிமிஷம் காத்து. ஆனா உங்களுடைய காரியங்கள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னா, தேவனுடைய சித்தத்தின்படி அது நடக்க வேண்டும், ஜெயமாய் மாற வேண்டும் என்று சொன்னா நீங்க காத்திருக்கத்தான் வேணும். கர்த்தருக்காக காத்திருக்கத்தான் வேணும். ஆமென். ஏன்னா சுயத்துல அப்படித்தானே சிஸ்டர், சுயத்துல இன்னைக்கு நிறைய பேரு செவிகள் விருத்த சேதனம் அடையாமல், இருதயம் விருத்த சேதனம் அடையாமல் கர்த்தருடைய வார்த்தை கேட்க முடியாமல் இருக்கிறாங்க. அப்படிதானே மேம்?
கரெக்ட், உண்மைதான். ஏன்னு சொன்னா பாருங்க, வேதத்துல ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு நடந்த அநேக தேவ மனிதருடைய வாழ்க்கை எவ்வளவு பிரகாசமா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
ம், ம்.
தாவீதெல்லாம் ஒரு யுத்தம் செய்ய போகணும்னு சொன்னா ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு தான் போறாரு.
ஆமா.
ஆண்டவரே, நான் இங்க போய் இந்த பட்டணத்தின் மேல யுத்தம் செய்யலாமா?
ம்.
நீங்க கூட இருப்பீங்களா? நீங்க ஜெயத்தை கொடுப்பீங்களா? அழகா பேசுறாரு ஆண்டவர். முசுக்கட்டை செடி வழியா போ, அதன் நுனியில ஒரு சத்தம் கேட்கும், அப்ப புறப்படு. என்ன ஒரு ஆலோசனை பாருங்களேன், ஆச்சரியமா இருக்குல்ல நமக்கு படிக்கும் பொழுது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா அப்படியே வந்தோம்னு சொன்னா சவுல் பாருங்க, ஒரு ஏழு நாள் பொறுத்து இருக்க முடியல.
ம், ம்.
சாமுவேல் என்ற தீர்க்கதரிசி ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு வரணும். அவர் வந்துதான் பலி செலுத்தி அந்த யுத்தத்துக்கு போலாமா வேணாம் என்னன்னு கேட்டு சொல்லணும். அது அதுக்கு கூட பொறுமை இல்லாம இவரே பலி செலுத்திடுறாரு. சோ இது நிமித்தம் அவர் என்ன பண்ணப்படுறாரு, ராஜாவா இல்லாதபடி புறக்கணிக்கப்படுறாரு.
ஆமா.
ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
கீழ்ப்படிந்த தேவனுடைய சத்தத்தை ஒவ்வொரு முறையும் கேட்டு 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 நடந்த தாவீதை கர்த்தர் வர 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 விருத்தி அடைய செய்யறாரு, பலப்பட செய்யறாரு, ஆஹ் ராஜாவாக உயர்த்துறாரு. ஆனா ஒரு சின்ன விஷயத்துல கீழ்ப்படியாத சவுலுடைய நிலைமை ரொம்ப மோசமா மாறுது இல்லைங்களா?
கண்டிப்பா, நிச்சயம்.
சோ கர்த்தருடைய சத்தத்துக்கு ரொம்ப நேரம் நம்ம காத்திருக்கலாம். சில நேரம் சீக்கிரத்துல பேசுவாரு, சில நேரம் கொஞ்சம் லேட் ஆகலாம். சோ இருந்தாலும் நம்ம காத்திருப்பது நல்லது. அவர் அவரிடத்துல ஆண்டவரிடத்துல நம்ம காத்திருப்பது, அவருடைய வார்த்தைக்காக காத்திருப்பது நல்லது.
கண்டிப்பா, கண்டிப்பா. நிச்சயம். ஆஹ் இதை பார்த்து கொண்டு இருக்கிறதான ஒவ்வொருவருக்கும் நீங்க ஒருவேளை திருமண காரியத்திற்காக அல்லது நல்ல பெண், நல்ல ஆஹ் மணமகன், இப்படிப்பட்ட கா-, காரியங்களை நீங்க தேடிக்கொண்டு இருக்கலாம். கர்த்தருடைய சமூகத்துல வைத்து ஜெபிங்க. ஒருவேளை வேலைக்காக, ஒரு நல்ல வேலைக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். சில பேர் இங்க இந்தியால இருந்து அப்ராட் போகணும்ட்டு நீங்க பிரயாசப்பட்டு கொண்டு இருப்பீங்க.
ஆமா.
இதெல்லாம் தேவனுடைய சமூகத்துல வச்சு ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பா கர்த்தர் நல்ல பதிலை உங்களுக்கு கட்டளையிடுவார். அது வரைக்கும் கர்த்தருடைய சமூகத்துல இன்னைக்கு அருமையான சகோதரி நல்ல ஒரு ஆலோசனை சொன்னாங்க. அவர் எப்போ பேசுறாரோ அது வரைக்கும் கர்த்தருடைய சமூகத்துல வைத்து ஜெபம் பண்ணுங்க. அவருடைய பாதத்துல காத்துருங்க. கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை செய்யுங்க. கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நிச்சயம் நீங்க தான் பாக்கியவான்கள். பாக்கியவான்கள் என்றால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். நிச்சயம் கர்த்தர் உங்களை இந்த நாளிலே ஆசீர்வதிப்பார். எந்த காரியமா இருந்தாலும் கர்த்தருடைய சமூகத்துல வைங்க, அது ஜெயமாய் மாறும். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட நல்ல ஒரு ஆலோசனை கேட்டோம். வேதத்தில் உள்ள ஒவ்வொருவரும் என்ன செய்தாலும் தேவனை கேட்டுதான் செய்தாங்க. அதுதான் அவங்களுடைய காரியம் ஜெயமாக மாறினது. இந்த நாள்ல நீங்களும் அந்த வழியை பின்பற்றுங்கள். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். இப்பொழுதும் கூட ஒரு சின்ன ஜெபத்தை நாம் ஏறெடுப்போம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆலோசனைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி இருக்கிறீங்கப்பா. அப்படியா ஆண்டவரே, நீர் எப்பொழுது பேசினாலும் ஆண்டவரே இந்த வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படுகிற ஒரு இருதயத்தை எங்களுக்கு தாங்கப்பா. நாங்களும் பாக்கியவான்களாய் காணப்படணும். இந்த சமூகத்துல எப்பொழுது காத்திருக்கிறவர்களாய், பொறுமையோடு காத்திருக்கிறவர்களாய் நாங்கள் காணப்பட கிருபைகளை தாங்க. விசேஷமா இந்த வேலையில அப்பா இந்த நிகழ்ச்சியை பா ஆலோசனை நேரத்தை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம். நெடு நாளாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும் பொழுதோ அது ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்குது ஆண்டவரே ஸ்தோத்திரம். அது போல நெடுநாளாய் அவர்கள் எந்த காரியத்துக்காக காத்திருக்கிறார்களோ ஆண்டவரே ஸ்தோத்திரம், அந்த காரியத்துல தேவ ஆவியானவருடைய வார்த்தையை வெளிப்படுத்த வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அற்புதம் செய்யுங்கப்பா. ஓ அதிசயத்தை காணப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் சாட்சியா நிறுத்துங்கப்பா. ஓ நீர் அப்படியாய் செய்கிறதுக்காக நன்றி. உமக்கே துதி கன மகிமை செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.
ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. Thank you sister. Thank you so much.